ஆ சீனியர், அங்கே பாருங்களேன், உங்கள் தம்பி மாதிரியே இருக்காங்க.
ஏன் தம்பி அது இங்கே இருக்கதா? அது அவன் நேரம் காலேஜில் படிச்சுட்டு டேய், என் தம்பி தாண்டா, வாடா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா வாடா.
ஆ Okay senior.
அக்கா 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 வேணாக்கா.
ஏன்டா இப்படி பண்ண? ஏன்டா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
அக்கா அக்கா
குடிப்பியா குடிப்பியா குடிப்பியா?
அக்கா அக்கா
அப்பா மாதிரியே நீயும் குடிக்காரன் ஆயிடாதடா. அவர் தான் குடிச்சு குடிச்சு குடும்பத்தை கெடுத்தான்னா நீயுமா? நீ படிக்கணும் தானே நான் என் படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போறேன். நீ ஏன் இப்படி பண்ணா நான் என்னடா பண்ணுவேன்?
அக்கா, என்ன ஒரு பொண்ணு ஏமாத்திட்டாக்கா, அதான்க்கா.
ஒரு பொண்ணு உன்னை ஏமாத்திட்டான்னு நீ இப்ப குடிக்கிறியே, நீ லைஃப்ல எப்படியாவது மேல வந்துருவேன்னு நினைச்சு என்ன நீ ஏமாத்திட்ட? அப்ப நானும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்து குடிக்கவா?
ஆ ஆ வேணாக்கா, சாரிக்கா, தெரியாம பண்ணிட்டேன்.
லைஃப்ல எல்லாருக்கும் சில கஷ்டம் வரதாண்டா செய்யும். இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கையில பாட்டில தூக்குனா வாழ்க்கை அழிஞ்சு போயிடும்டா. உன்னை ஏமாத்தினவங்க முன்னாடி உன்னை மிஸ் பண்ணிட்டோமோ நினைக்க வைக்கிறதாண்டா ஒரு போதை. அதை விட்டுவிட்டு குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறதாமா ஒரு போதை. சரி வா, எழுந்துரு, வீட்டுக்கு போலாம். கொஞ்சம் ஹெல்ப் பண்றா.
ஆ ஓகேங்க.